kn nehru எவ்வளவுக்கு எவ்வளவு mkstalin பாதுகாக்கிறாரோ அத்தனைக்கு அத்தனை திமுகக்கு எதிரான வினைகள் வரும். kn nehru அவர்கள் தன்னுடைய ஊழலை மறைப்பதற்காக வேண்டுமென்றே பல திசை திருப்பும் வகையில் அமலாக்கத்துறை மீது சொல்லுகிறார். பதிமூன்று மந்திரிகள் தமிழக அமைச்சரவையில் பிப்டி பர்சன்ட் என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் நெட்ல இருக்காங்க, எட்டு எம்பி இருக்காங்க. kn நேருடைய குடும்பமே ஊழலில் சிக்கிக் கொண்டு தவிக்கிறது. senthilbalaji ஊழல், ராஜகண்ணப்பன் ஊழல், துரைமுருகன் ஊழல், ரகுபதி ஊழல், இங்க மந்திரி இருக்காங்க. எங்க சட்டசபையில ponmudi கவர்னர் வெளில போகும்போது போடா ஏய் போடா அப்படிலாம் பேசலையா? தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய முதலமைச்சர்கள், குறிப்பாக ஸ்டாலின், ரேவந்த் ரெட்டி, சித்தராமையா போன்றவர்கள் ஏன் இந்திக்காரர்களை எல்லாம் கிண்டல் செய்கிறார்கள்? மோடி சொன்னாரு, தமிழ்நாட்டை பத்தி சொன்ன இந்த பீகார்ல வந்து பேசிப்பாருன்னு கால வைக்க விட மாட்டாங்க திமுக காரங்க. mkstalin ஏன் தென்னிந்தியாவிலிருந்து வட இந்தியாவிற்கு வர பயப்படுகிறார்?
இளைய பாரத நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நேர்காணல நம்ம சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளரான டெல்லி ராஜகோபாலன் சார் அவர்கள் தான். சார் வணக்கம் சார்.
நமஸ்காரம்பா. நமஸ்காரம் விக்ரம்.
சார் எப்படி நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கேன்பா, சௌக்கியமா இருக்கேன். தமிழ்நாடு தான் இப்ப நியூஸ்ல இருக்கு, vijay தான் நியூஸ்ல இருக்காரு.
சார் அதை விட இன்னொரு நியூஸ்.
பிரைம் மினிஸ்டர் பிரைம் மினிஸ்டர் என்ன பேசினார் ஹிந்தியிலன்னு புரியாத நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் வந்து ஏதோ பேசிட்டு இருக்காரு, அவருக்கு தெரிஞ்சதை பேசுறது.
ஓகே சார். சார் நம்ம
அது வந்து ஒன்னே ஒண்ணு, mkstalin வந்து இப்போ பீகாருக்கு வருவாரா வரமாட்டாரா தெரியல, வந்தாருன்னா டப்பா கட்டி விட்டுருவாங்க ஹிந்தி ஹிந்தின்னு.
ஓகே ஓகே சார், ஸ்டார்டிங்கே வேற லெவல் ஆரம்பிச்சிருக்கீங்களே. ம் சரி சார்.
இல்ல இல்ல ரொம்ப ஒரு புரிதல் இல்லாம தமிழக அரசம் அரசாங்கம் இருக்கிறது.
ம்
vijay யை பற்றி அவர்கள் அணுகுமுறை தவறாக இருக்கிறது. அதை தவிர இப்போ எதிர்கட்சிகளை எல்லாம் உடைத்து விட்டு ஜனநாயகத்தை பற்றி பேசக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் படுதோல்வி அடையும் என்று தான் பல கருத்து கணிப்புகள் வருகின்றன. காரணம், எல்லா கட்சியும் உடைச்சிட்டாரு பாருங்க, வைகோலேருந்து ஏடிஎம்கேலேருந்து எல்லா கட்சியும் உடைச்சிட்டாரு.
ம்
கடைசியில உடைய போட்டு திமுக தான் பார்த்துட்டே இருங்க டுவெண்ட்டி சிக்ஸ்க்கு அப்புறம்.
ஓகே சார், இப்போ நம்ம பார்த்தோம் அப்படின்னா அமலாக்கத்துறை வந்து இப்போ எட்நூறு கோடி ரூபா வந்து தமிழ்நாட்டில் ஊழல் நடந்திருக்குது, அதாவது ஜாப் ஸ்கேம். அது மறுபடியும் அதே மாதிரி senthilbalaji அவர்கள் ஸ்கேம் மாதிரி இது ஒரு ஜாப் ஸ்கேம் மாதிரி சொல்லப்படுதே சார். சார் இதோட பின்புலம் என்ன? இதுல வந்து kn nehru அவர்கள் குற்றச்சாட்டு வைக்கப்படுதே அவர் மேல, என்ன சார் இருக்கு அதுல?
இந்த இது ஒரு ரெய்ட் நடந்ததுங்க சென்னையில ஏப்ரல் மாசம்.
ம்
ரெய்டு நடந்துட்ட அப்புறம் அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எடுத்து அவர் kn nehruடைய இரண்டு தம்பிகள் அவரிடம் விசாரணை செய்த பிறகு டெல்லிக்கு வந்த பிறகு அந்த அதிகாரிகள் என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்ல இருக்கக்கூடிய லீகல் செல் இருக்கு பாருங்க டெல்லியில, ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் ஒரு லீகல் செல் இருக்கும். அதுல இருநூத்தி முப்பத்தி ரெண்டு பக்கத்தை கொடுத்துட்டு லீகல் செல் லீகலா வெட் பண்ணிருக்காங்க. அதுக்கு ரெண்டு மூணு மாசம் ஆச்சுங்க.
ம்
ஸோ அக்டோபர் நவம்பர்ல வரும்பொழுது அவங்க என்ன பண்ணிருக்காங்க, இந்த எஃப்ஐஆர் பண்ணணும் அப்படின்ட்டு ஒரு லெட்டர் ஒன்று போட்டாங்க என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்.
அதுல kn nehru வந்து ஒவ்வொருத்தரும் இருபத்தஞ்சு லட்சம் வாங்கியிருக்கிறதாக அவர்களுக்கு சந்தேகம் வருகிறது. இது வந்து you enquire F I R போடுங்கன்னு சொல்லி பண்ணி விட்டாங்க. இன்னைக்கு சென்னை ஹைகோர்ட் கூட மணல் கொள்ளையில எஃப்ஐஆர் எப்படி பண்ண முடியும்னு கேட்டிருக்காங்க ஒரு கேள்வி. அதே மாதிரி இதுக்கும் இவர் கோர்ஸ் கேஸ் பட்டா போடி சுப்ரீம் கோர்ட்லேயே தள்ளி விட்டுருவாங்க. சுப்ரீம் கோர்ட்ல என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் செய்வது சரி என்று தான் பல கேஸ்களில் நிர்ணயமாகி இருக்கிறது. ஆக மொத்தம் அருண் நேரு அவர்கள் எண்ணூத்தி தொண்ணூத்தி எட்டு கோடி ரூபாய்க்கு ஊழல் செய்திருப்பதாக அமலாக்கத்துறையில் ஒரு ஒரு தோராயமா பண்ணிருக்காங்க. எப்படி அந்த டாஸ்மாக் ஒன் தௌசண்ட் குரோஸ்னு அவங்க அறிக்கையை விட்டாங்க. அதே மாதிரி இதுக்கு சொல்லியிருக்காங்க. ஆக மொத்தம் தமிழக அரசாங்கம் அருண் நம்ம கே நேருவினுடைய இலாக்காவில் மோசடி நடந்திருக்கிறது. எப்ப பரீட்சை எழுதுறாங்க எல்லாருக்கும் எழுநூத்தி two thousand five hundred eighty two பர்சன்ட்ஸுக்கு appointment letter கொடுத்தேங்கிறாரு.
ஆ.
எந்த பேசிஸ்ல கொடுத்தாங்க இந்த என்கொயரி நடக்கணும்னு சொல்றாங்க.
ம்.
ஏன் தமிழக அரசாங்கம் Director General of Police Enforcement Directorate எழுதிய கடிதத்திற்கு மீது விசாரணை செய்ய தயங்குகிறது? விசாரணை செஞ்சாங்கன்னா எப்படி ponmudi வீட்டுக்கு போனாரோ அது மாதிரி kn nehru வீட்டுக்கு போக முடியும். kn nehru வை கண்டிப்பாக என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் இந்த கேஸ் முழு மும்முரமாக ஆக இவங்க இப்ப தப்பு பண்றாங்க dmk காரங்க. இப்ப என்கொயரி போட்டாலும் வாயை மூடிடுவாங்க. இல்லைன்னு டிசம்பர் மாசம் ஜனவரி மாசத்துல என் அருண் சாரி நேரு அவர்களை மீண்டும் விசாரணைக்கு அழைத்து கைது செய்யக்கூடிய அளவிற்கு கூட என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டுக்கு ஒரு அதிகாரம் இருக்கிறது. அதுக்குள்ள இந்த லீகெல்லாம் முடிஞ்சிடும். பேசிக் பாயிண்ட் விக்ரம், இவங்க வந்து ஊழல் செஞ்சிருக்கிறது உண்மையாயிடுச்சு.
ம்.
இன்னைக்கு kn nehru கூட பதில் சொல்லியிருக்காரு. சீஃப் மினிஸ்டர் சொன்னா நான் வந்து அந்த விசாரணைக்கு அவர் ஆணை இட்டாருன்னா நாங்க வந்து I will come clean அப்படின்னு சொல்லியிருக்காரு. உண்மைதான், யாரும் இல்லைங்கள. நீங்க விசாரணை பண்ணுங்க.
ம்.
விசாரணை பண்ண ஆரம்பிச்சீங்கன்னாலே எதிர்கட்சிகள்லாம் உடனே சொல்லுவாங்க kn nehru அமைச்சர் வந்து நீக்குன்னுவாங்க. அது கட்சியில ஒரு பிரச்சனை வரும். அதுக்காக தான் பயப்படுறாரு மு க ஸ்டாலின். ஒண்ணு. ரெண்டாவது, நான் கேள்விப்படுவது அதிமுகவுடைய சில எம்எல்ஏக்கள் ஈவன் அண்ணாமலை உள்பட நயினார் நாகேந்திரன் உள்பட கவர்னரிடம் நாளை மறுநாள் சென்று kn nehru வை அமைச்சரிலிருந்து நீக்க வேண்டும் என்று பெட்டிஷன் கொடுக்க போவதாக நான் கேள்விப்பட்டேன். அது சென்னையில் இருந்து வந்த தகவல். போக போக இது சூடு பிடிக்கும். kn nehru வை எவ்வளோக்கு எவ்வளோ மு க ஸ்டாலின் பாதுகாக்கிறாரோ அத்தனைக்கு அத்தனை திமுகக்கு எதிரான வினைகள் வரும் என்பதுதான் டெல்லியில் இருக்கக்கூடிய என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்காரருடைய ஒரு கருத்து. இது இன்னொன்னு சொல்றேங்க, I want to give exclusive news to Ilaya Bharatham. Enforcement directorate special டைரக்டரா இருக்காரு டெல்லியில ஒருத்தர், எனக்கு ரொம்ப ஆப்த நண்பர், ரொம்ப நாள் பார்த்துட்டு இருக்கேன், வருவேன். அவர் எங்கிட்ட சொன்னாரு, இந்த கடித இந்த லெட்டர் நாங்கள் தமிழ்நாடு போலீஸ் போனப்புறம் தமிழக போலீஸிலிருந்து இது லீக் செய்யப்பட்டிருக்கிறது.
சில அதிகாரிகள் தமிழகத்தில் அதிமுகவினுடைய சார்பாக திமுகவிற்கு எதிராக இருக்க செயல்படக்கூடிய சில அதிகாரிகள் மூலமாக இந்த விஷயம் கிடைச்சிடுச்சு. இந்த லீக் பண்ணது எங்க கையிலேருந்து கிடையாது, ஸ்டோரி சென்னையிலேருந்து வந்திருக்க தவிர டெல்லியிலேருந்து வரல, நாங்க இது மாதிரி லீக் பண்ண மாட்டோம்னு அடிச்சு போட்டு சொன்னார். ஒண்ணு. ரெண்டாவது, அவர் என்கிட்ட சொன்னது என்னன்னா, அவருடைய தம்பி ரவிச்சந்திரன் நினைக்கிற பேரு, அவர் வந்து கையெழுத்து போட்டு கொடுத்துருக்காரு, நான் இந்த இருபத்தஞ்சு லட்ச ரூபா வாங்கினேங்கிற மாதிரி சம் எவிடன்சஸ் ஆர் தேர், அது மேலதான் இவங்க லெட்டர் போட்டிருக்காங்க. ஆக மொத்தம் kn nehru அவர்கள் தன்னுடைய ஊழலை மறைப்பதற்காக வேண்டுமென்றே பல திசை திருப்பும் வகையில் அமலாக்கத்துறை மீது சொல்லுகிறார்கள். இப்ப பாருங்க, நேற்று நான் ஒரு இங்கிலீஷ்ல டிபேட்ல கூட இருந்தேன். அப்ப dmk ல இருந்து பேசுறவங்க சார் கற்பனை கதை கையெழுத்து போடலைங்க. யாராவது ஒரு என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் லெட்டர் கையெழுத்து போடாத போடுவாங்களா டிஜிபிக்கு? இப்போ ஒன்னே ஒண்ணு, இளைய பாரதம் நேயர்கள் மூலமாக, விக்ரம் மூலமாக தமிழக அரசாங்கத்திற்கு, மாண்புமிகு முதலமைச்சருடைய கவனத்திற்கு ஒரு வேண்டுகோள். ஐயா mkstalin அவர்களே, kn nehru அவர்கள் ஊழல் செய்யவில்லை என்று தாங்கள் கூறுகிறீர்கள், திமுக கூறுகிறது. கடந்த இரண்டு நாட்களாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய பிரபல ஆங்கில பத்திரிகை நியூ இந்தியன் எக்ஸ்பிரஸ் ரெண்டு நாளாக இந்த செய்தியை பரப்பி வருகிறது, போட்டு வருகிறது. அவர்களுக்கு எப்படி கிடைத்தது அது?
ம்.
அதை தவிர சில ஊடகங்களுக்கு, சில யூடியூபர்ஸை கண்டபடி அரெஸ்ட் பண்ணக்கூடிய mkstalin அரசாங்கம் ஏன் இந்தியன் எக்ஸ்பிரஸ் செய்தி ஆசிரியரையும் ஆசிரியரையும் கைது செய்து தமிழக அரசாங்கத்திற்கு எதிராக செய்தி போடுகிறார்கள் என்று கைது செய்யக்கூடாது அவங்கள? இது வந்து if it was a fake enforcement directorate letter ஃபேக்னு சொல்லக்கூடிய சில திமுக பேச்சாளர்கள் தொலைக்காட்சிகளில் அவர்களுக்கு நான் நேரடியாக நேற்றே கேள்வி கேட்டேன். இன்று இளைய பாரதம் நேயர்கள் மூலமாக மு க ஸ்டாலினுக்கு வேண்டுகோள், இந்தியன் எக்ஸ்பிரஸ் ஆசிரியரை கைது செய்யுங்கள், தங்களுக்கு தெரிஞ்சுவிடும் எல்லாம். காரணம் என்னன்னா, இவங்க பண்றது முழுக்க ஃப்ராடு. திமுக அமைச்சர்கள் செய்வது senthilbalaji நேருவின் தாங்கள் குறிப்பிட்டீர்கள், ஒப்பிட்டு பார்த்தீர்கள். ஆக மொத்தம் பதிமூன்று மந்திரிகள் தமிழக அமைச்சரவையில் பிப்டி பர்சன்ட் என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் நெட்ல இருக்காங்க, எட்டு எம்பி இருக்காங்க. நான் ஏற்கனவே உங்க ஒரு வீடியோல சொல்லியிருக்கேன் நான் ஒரு வாட்டி. இந்த இப்ப பாருங்க, அப்பாவும் பையனும் சேர்ந்துருக்காங்க. அருண் நேரு மேல கேஸ் இருக்குது, தம்பி மேல கேஸ் இருக்குது. ஆக மொத்தம் kn nehru குடும்பமே ஊழலை சிக்கிக் கொண்டு தவிக்கிறது.
எதுக்காக பண்ணணும்? அப்ப ஏவா வேலு, ராஜகண்ணப்பன், பெரியசாமி, இந்த மாதிரிலாம் நத்தம், சாரி சாரி இன்னும் ரெண்டு மூணு பேர் எனக்கு சொன்னாங்க. அந்த பதிமூணு பேர்ல துரைமுருகன் உள்பட இவ்வளவு ஃப்ராடு பண்ணிட்டு ஊழல் பண்ணிட்டு வெளில தாங்க தான் சத்தியசாமி பேசுறாங்களே, தப்பு என்பதுதான் கருத்து.
Okay sir. Sir இப்போ இப்போ kn nehru அவர்கள் வந்து நீங்க சொன்ன மாதிரி ஒரு ஜனவரி பிப்ரவரி மாசம் கைது செய்யப்பட்டாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக இது மிகப்பெரிய ஒரு பலவீனமாகும்ல சார்? ஏற்கனவே வந்து கருத்து கணிப்புக்கெல்லாம் வந்து திமுக ரொம்ப குறைஞ்சிக்கிட்டே வர மாதிரியும் சொல்லப்படுது. அது எப்படி பாக்குறீங்க?
பொதுமக்கள் மூலமாக தமிழகத்தில் கள்ளச்சாராயம், போதைப்பொருள், மணல் கொள்ளை, பெண்கள் மீது தாக்குதல்கள், கற்பழிப்பு, வன்முறைகள், பாலியல்கள் இதெல்லாம் நடக்கிறத வச்சு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் dmk க்கு ஒரு இருபதுல இருந்து இருபத்தஞ்சு சீட் வந்து அதிகம் விக்ரம். சில தொலைக்காட்சிகளில், ஆங்கில தொலைக்காட்சிகளில், டெல்லியில் இருக்கக்கூடிய ஆங்கில தொலைக்காட்சிகளுக்கு நான் சில விஷயத்தை பற்றி ஆலோசனை கூறுவதற்காக என்னை நியமித்திருக்கிறார்கள். கடந்த இருபது இருபத்தைந்து வருடங்களாக Times Now, N D T V, Republic, India Today போன்ற தொலைக்காட்சிகளை நான் கலந்து கொள்கிறேன். சமீப காலமாக ஜெய் முருக் என்று சொல்லக்கூடிய ஒரு செஃபாலஜிஸ்ட் vijay பற்றி பேசும் பொழுது he understood the factor of Vijay. அவர் சொல்றாரு, திமுகவினுடைய மகிமை, திமுக, அவர் என்டிடிவில இப்போ ஆலோசகராக இருக்கார், செஃபாலஜிஸ்டா இருக்கார். அவர் சொல்றாரு, dmk னுடைய கிராஃப் கிராஸ்டிக்கா விழுந்துருச்சு, டிராஸ்டிக்கா விழுந்துருச்சு கீழே. அவங்க இப்போ தேதியில எலெக்ஷன் வச்சாங்கன்னா கூட்டணி இருந்தா எல்லாரும் கூட்டணி மேலதான் கஷ்டப்படுறாங்க. திமுக மேல கூட அவ்வளவா கிடையாது. ஏன் கூட்டணி சக்கப்பா கட்டு கட்டுறதுன்னுட்டு அந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா kn nehru டைய ஊழல், தாங்கள் கேட்ட கேள்விக்கு ஒரே ஒரு பதில், kn nehru ஊழல், senthilbalaji ஊழல், ராஜகண்ணப்பன் ஊழல், துரைமுருகன் ஊழல், ரகுபதி ஊழல், அப்புறம் நிறைய மந்திரி இருக்காங்க.
ponmudi.
இதெல்லாம் வச்சு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இருபத்தைந்து முதல் முப்பது சீட் கூட வராதுன்னு எஸ்டிமேட் பண்ணியிருக்காங்க dmk.
ம்.
நாங்கள் சொல்லுவதும் டெல்லியில் இருக்கிறதும் ஒரு மேட்ச் ஆகுது, ஒன் கம்பேர் பண்ண முடியுது. அதுதான் பின்னணி விக்ரம்.
Okay sir. Sir அதே மாதிரி நீங்க ஆரம்பத்திலேயே சொல்லியிருந்தீங்க, மோடி அவர்கள் ஹிந்தியில என்ன பேசினாருன்னு கூட தெரியல அப்படிங்கிற மாதிரி. ஸ்டாலின் அவர்கள் வந்து மோடி அவர்கள் பேசின விஷயத்தை, அதாவது திமுகவினர் வந்து பீகார் மக்களை வந்து துன்புறுத்துறாங்க அப்படின்ற மாதிரி சப்டைட்டிலோட போட்டு வீடியோ போட்டு அற்ப அரசியல் பண்ண வேண்டாம் மோடி அவர்களே, பாஜகவினர் இதை பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி கேள்வி எழுப்பியிருக்காரு சார்.
அல்ப அரசியல் பண்ணலையே மோடி வந்து என்ன சொன்னான்னு கேட்டீங்கன்னா, வட இந்தியாவில் இருக்கக்கூடிய ஹிந்திக்காரர்களை பேல்புரி பானிபுரி விற்பவர்கள் எல்லாம் ஹிந்திக்காரர்கள், கக்கூஸ் கழுவுவதெல்லாம் ஹிந்திக்காரர்கள் என்று தயாநிதி மாறன் பேசியது. அதை தவிர நார்த் இந்தியாவில் இருக்கவங்க எல்லாம் திருடுறாங்க தமிழ்நாட்டில் வந்துட்டு திமுக காரன் ஓப்பனா பேசுறாங்க எல்லாத்துலயும். எங்க சட்டசபையில ponmudi கவர்னர் வெளில போகும்போது போடா ஏய் போடா அப்படிலாம் பேசலையா? ஆக மொத்தம் ஒரு மந்திரியே அப்படி பேசும் பொழுது சபாநாயகர் அப்பாவு அவர்கள் கூட மிக உயர்மட்ட பதவியில் இருப்பவர் கீழ்த்தரமாக பேசுவது தவறு என்று தான் சில அரசியல் நோக்கர்கள் கருதுகிறார்கள், என்னை நான் உள்பட. அப்படி இன்சல்ட் பண்றீங்க நீ கவர்னர் வித்தின் the house. அப்புறம் ஒரு பானிபூரி விற்கிறவன் தான் ஹிந்திக்காரன், அவன் தான் பீகாரின்னு அவனை திட்டுறீங்களே. இந்த மைக்ரேஷன் பாலிசியில கொரோனா போது எத்தனை தமிழ்காரர்களிடமிருந்து ஹிந்திக்காரன் ஓடி போயிட்டாங்க. அதெல்லாம் விட்டுருங்க விக்ரம். இன்று சீமான் அவர்கள் சொல்லுவதில் கருத்தில் உண்மை இருக்கிறது. சீமான் சொல்றாரு, நார்த் இந்தியன்லாம் உள்ள வளர்த்து விட்டது காங்கிரஸும் பிஜேபி சேர்ந்து தான் திமுக காலத்துல அதிமுக காலத்துல வந்துட்டாங்க. தமிழக சட்டமன்றம் கட்டும் பொழுது ஐயாயிரம் தொழிலாளர்களை பீகாரிலிருந்து நிதிஷ்குமார் அனுப்ப கருணாநிதி அதை ஒப்புக்கொண்டு பண்ண அவங்களாம் இங்க செட்டில் ஆயிட்டாங்க. இப்ப ஹிந்திக்காரன் ஒரு டிசைசிவ் ஃபேக்டரா வரப்போகுது தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல. இது மிகவும் கடினம், தமிழனுக்கு இடம் இல்லைன்னு சொல்றாரு அவர். அது உண்மை. அது
ம்.
இவங்க தமிழ்காரங்க வேலை செய்யறதே கிடையாது, எல்லாம் ஃப்ரீல எல்லாம் தண்ணி குடிச்சு டாஸ்மாக்ல இருந்து பண்றாங்க. இவன் வந்து நூறு ரூபாய்க்கு வேலை செய்ய தயாரு ஹிந்திக்காரன். இப்ப பாருங்க, நரேந்திர மோடி அவர்கள் பீகாரில் பேசியது ஒரே ஒரு குறிப்பு, தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய முதலமைச்சர்கள் குறிப்பாக ஸ்டாலின், ரேவந்த் ரெட்டி, சித்தராமையா போன்றவர்கள் ஏன் இந்திக்காரர்களை எல்லாம் கிண்டல் செய்கிறார்கள்? பீகாரில் டிஎன்ஏவும் தெலுங்கானா டிஎன்ஏ கம்பேர் பண்ணி பாரு ரேவந்த் ரெட்டி பேசினதை குறிப்பிட்டார். அதையெல்லாம் மூடி மறைத்து விட்டு திராணி இல்லாத என்று சொல்லக்கூடிய mkstalin நரேந்திர மோடியை பார்த்து, இவருக்கு திராணி இருப்பதனால் நான் கேட்கிறேன், ஒரே ஒரு வரி, தங்களுடைய அமைச்சர்கள் பேசுவதை கட்டுப்படுத்த வேண்டும். ஒண்ணு, பொலிட்டிக்கலா நரேந்திர மோடி என்ன பண்ணார் தெரியுமா உங்களுக்கு விக்ரம்? இளையமார்ந்த நேரங்களை சொல்ல போறேன். ரொம்ப கிளவரா நவம்பர் மாசம் ரெண்டாம் தேதி மூணாம் தேதி ராகுல் காந்தி பாட்னாலையும் தர்பங்காலையும் பெரிய மீட்டிங் வச்சிருக்காரு இந்திய அலையன்ஸுக்கு. அதுல உத்தவ் தாக்கரே, சரத்பவார், மம்தா பானர்ஜி, அகிலேஷ் யாதவ், லாலு யாதவ் எல்லாரும் வராங்க. பிரியங்கா காந்தி, ராகுல் காந்தி உள்பட அரவிந்த் கெஜ்ரிவால் கூட வராரு. எல்லாம் ஆல் இந்தியா லெவல்ல லீடர்ஸ் வராங்க. அப்பொழுது திமுகவிலிருந்து யார் வரப்போகிறார்கள்? mkstalin வருவார். ஓட்டுச்சோரிக்கு வந்தாரு பாட்னாவுக்கு.
mkstalin இந்த ரெண்டாம் தேதி மீட்டிங் வருவாரா? அவர் வந்தாருன்னு வச்சுங்க, என்ன கேள்வி கேட்பாங்க? சனாதன தர்மத்தை பற்றி தான் எழுத வேண்டும், எழுதக்கூடாது, பேசக்கூடாது என்று சட்டமன்றத்தில் தீர்மானம் கொண்டு வரக்கூடிய அளவிற்கு திமுக போச்சுன்னா, இப்போ அதான் மோடி சொன்னாரு, தமிழ்நாட்டை பத்தி சொன்ன பீகார்ல வந்து பேசிப்பாருன்னுட்டு காலை வைக்க விட மாட்டாங்க திமுக காரங்க. அவருக்கு என்ன பண்ணுவார் மு க ஸ்டாலின் வந்து கனிமொழி அனுப்பிச்சு வச்சாரு, டி ஆர் பாலு அனுப்பிச்சு வச்சுருவாரு. அவன் கைக்கு தூக்குவாங்க எல்லாரும் சேர்ந்து இப்படி. அதோட சரி, மு க ஸ்டாலின் ஏன் தென்னிந்தியாவிலிருந்து வட இந்தியாவிற்கு வர பயப்படுகிறார்?
ம்.
நரேந்திர மோடி ட்வீட்டை விட்டுருங்க. மு க ஸ்டாலின் இரண்டாம் தேதி மூன்றாம் தேதி நடக்கக்கூடிய பீகார் தேர்தல் பிரச்சாரத்தில் திமுகவின் சார்பில், இந்திய அலையன்ஸ் சார்பில் தேஜஸ்வி யாதவை சப்போர்ட் பண்ணி வருவாரா?
ம்.
அதுக்கு அந்த பிரிவென்ட் பண்றதுக்கு தான் நரேந்திர மோடி அப்படி கூகுளி போட்டு விட்டாரு. இவங்க சொல்றாங்க இப்ப தமிழ்நாட்டுல வந்து நரேந்திர மோடி அதே திருப்பி சொல்லுவார் நிச்சயம்.
ம்.
இங்க இருக்கவங்களாம் பானிபூரி வித்தாங்க, நீங்க எல்லாம் ஹிந்திக்காரங்க. இப்போ நீங்க ஒன்னே ஒண்ணு பார்க்கணும் விக்ரம், தமிழ்நாட்டில் பல பொதுக்கூட்டங்களில் அமித்ஷா உள்பட, ராஜ்நாத் சிங் உள்பட, ஸ்மிருதி இரானி உள்பட, ஏன் பிரதமர் உள்பட பொதுக்கூட்டங்களில் பேசும் பொழுது திருநெல்வேலி, மதுரை, தஞ்சாவூர், கோயம்புத்தூர் போன்ற இடங்களில் நரேந்திர மோடி பேசினால், ஹிந்தியில் பேசினால், அமித்ஷா ஹிந்தியில் பேசினால் பலத்த கைத்தட்டல் வருகிறது. காரணம், கூட்டத்தில் இருப்பவர்கள் இந்திக்காரர்கள்.
ம்.
அவன் தமிழ் டிரான்ஸ்லேஷன் பண்ற அளவு கூட விடுறது கிடையாது, நல்லா கைத்தட்டி விட்டுறாங்க. ஆக மொத்தம் every seventh person in Tamil Nadu is Hindi person. நீங்க அது ஏழுல இருந்து இப்ப குறைச்சிட்டு வந்து நாலு அஞ்சு மூணு ரெண்டுன்னு வந்துருக்கோம். இன்னும் ஒரு பத்து வருஷத்துல தமிழ்நாட்டுல ஒரு அஞ்சு எம்எல்ஏ இருப்பான் திமுக ஹிந்திக்காரன், ஒரு மந்திரியே வந்துருவான். இந்த பிரச்சனைக்கு திமுக தான் விதை விட்டது.
ம்.
பதினேழு வருஷம் அஞ்சு பிரைம் மினிஸ்டர் மந்திரியா இருந்தாங்களே இவங்க திமுக காரங்க. அப்ப ஏங்க இந்த மைக்ரேஷன் பாலிசி பத்தி பேசவே இல்லை? அப்பெல்லாம் ஹிந்தி, இப்ப டி ஆர் பாலு நெடுஞ்சாலை மந்திரியா இருந்த போதே ஹிந்தி சர்க்குலர் எல்லாம் போட்டாங்களா, அப்ப என்ன பண்ணாங்க? மு க ஸ்டாலின் என்ன சொல்றாரு? இப்ப எஸ்ஐஆர் விட்டுட்டாரு மு க ஸ்டாலின், இப்ப ஹிந்தி பிடிச்சுட்டாரு, நரேந்திர மோடி பிடிச்சுட்டாரு.
ஆ.
ஆக மொத்தம் ஒரு கான்ட்ரவர்சிலேருந்து இன்னொரு கான்ட்ரவர்சி போகணும்னு நினைக்கிறாரு. கே என் நேருடைய ஊழலை பற்றி மறைப்பதற்காக இந்தியை பேசுகிறார்கள் என்று தான் பாஜகவினர் சொல்லுகின்றனர். இதில் நான் இன்று காலை அண்ணாமலையுடைய ட்வீட்டை பார்த்தேன், நயினார் நாகேந்திரன் ட்வீட்டை பார்த்தேன், வரிசையிட்டிருக்கிறார். என்னுடைய அண்டர்ஸ்டாண்டிங், மு க ஸ்டாலினுக்கு ஹிந்தியில் பிரதமர் பேசியதை புரிந்து கொண்டிருந்திருக்க வேண்டும், புரியாமல் பேசுவது மு க ஸ்டாலினுக்கு அழகல்ல.
ம்.
Okay sir. Sir அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா இப்ப நீங்க சொன்ன மாதிரி cbi வந்து இப்ப தமிழ்நாட்டுல வந்து களமிறங்கிட்டாங்க அந்த கரூர் பிரச்சனைக்கு, சரிங்களா? இது வந்து திமுகவுக்கு மிகப்பெரிய பின்னடைவா பார்க்கப்படுது. ஸோ இதுல வந்து என் cbi எந்த சைடு போறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் சார்? vijay சைடு வந்து குற்றச்சாட்டு வைப்பாங்களா, இல்ல திமுகவோட அட்மினிஸ்ட்ரேஷன் மேல குற்றச்சாட்டு வைப்பாங்களா?
இது போக போக தான் தெரியும் விக்ரம். நம்ம we can't judge that, we can't speculate that. இருந்தாலும் இன்று கூட cbi அதிகாரிகள் கரூரில் சென்றிருக்கிறார்கள். நவம்பர் மாதம் ஐந்து அல்லது ஆறு தேதிகளில் சுப்ரீம் கோர்ட்டால் நியமிக்கப்பட்ட அஜய் ரஸ்தோகி அவர்கள் தன்னுடைய இரண்டு ஐபிஎஸ் ஆபீசர்கள் மூலமாக சென்னை வர இருக்கிறார்கள். அந்த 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 விஷயத்தின் போது கரூரில் விஜயம் தமிழக வெற்றி கழகத்தினுடைய vijay பரப்புரை கூட்ட நெரிசலில் நாற்பத்தி ஓரு பேர் மரணமடைந்த விகார விவகாரத்தில் cbi விசாரணைக்கு உதவ இரண்டு ஐஜிக்கள் நியமிக்கப்பட்டார்கள். சுமித் சரண், சோனால் மிஸ்ரா என்ற இருவர், ஒரு பெண்மணி உள்பட இவங்கெல்லாம் அந்த அஜய் ரஸ்தோகியோட வரும்பொழுது தமிழகத்தில் ஒரு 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 கண்டிப்பாக ஒரு மாபெரும் திருப்பம் வரும். எனக்கு கிடைக்கக்கூடிய செய்திகள், அந்த அஜய் ரஸ்தோகியினுடைய கமிட்டிக்கு முன்னாடி vijay அவர்கள் நேரில் கரூரில் ஆஜராகி தன்னுடைய பக்ஷ தன்னுடைய ஒரு சைடை வைக்க போறாருன்னு நான் கேள்விப்பட்ட ஒண்ணு.
ம்.
நீங்க கேள்வி கேட்டீங்க. இப்போ cbi வந்து எஃப்ஐஆர் ரிஜிஸ்டர் பண்ணலன்னு டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் ஒரு ஸ்டோரி வந்திருக்குது. தப்பு அது. நான் இங்க cbiல விசாரிச்ச போது அவங்க சொல்றாங்க, ஏற்கனவே ஜெகதீசன் அம்மையாருக்கு போட்ட cbi அந்த அது அந்த விசாரணை குழுக்கு போட்ட எஃப்ஐஆரை நாங்கள் அடாப்ட் பண்ணிப்போம்.
ம்.
cbi cbiக்கு நேர இந்த எஃப்ஐஆர் போடுறத விட சார்ஜ் ஷீட்ல நாங்கள் மென்ஷன் பண்ணுவோம். நாங்கள் தனியாக எஃப்ஐஆர் போட வேண்டிய அவசியம் கிடையாது. காரணம், it is headed by a Supreme Court judge. அவருடைய நாங்கள்லாம் விசாரணை பண்ணி அவர்கிட்ட கொடுத்துருவோம் அப்படிதான் விளக்கினாங்க எங்கிட்ட. அதை தவிர இளையபாரதம் நேயர்களுக்கு ஒரு விஷயம் என்ன என்று கேட்டால், அஜய் ரஸ்தோகி அவர்களிடம் நான் பேசினேன்.
ம்.
முன்னாள் நீதியரசர். அவர் கண்டிப்பாக மன குடைச்சலுடன் இருக்கிறார். காரணம் என்ன என்று கேட்டால், அக்டோபர் பன்னெண்டாம் தேதி இந்த கான்ஸ்டியூட் பண்ணாங்க இந்த எஸ்ஐடியை. அஞ்சு நாலு நாட்களுக்குள்ள ஐபிஎஸ் ஆபீசர் நியமிச்சுட்டாங்க. அப்போ ஒரு லெட்டர் போட்டிருக்காரு vijay அஜய் ரஸ்தோகி தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு, நாங்கெல்லாம் கரூருக்கு வரப்போறோம், எங்களுக்கு கோஆர்டினேட் பண்றதுக்கு ஒருங்கிணைப்பதற்கு ஒரு நோடல் ஆபீசர் எப்பவுமே போடுவாங்க.
ம்.
அந்த ஆளு ஹிந்தி பேசினா இருந்தா நல்லா இருக்கும், இல்லையா தமிழ் பேசினா இருந்தா நல்லா இருக்கும். எங்களுக்கெல்லாம் டிராவல் அரேஞ்ச்மெண்ட், அங்க இருக்கிற ப்ரொடெக்ஷன், அந்த விசாரணை குழுவில் இருக்கக்கூடிய சாட்சியாளர்களை எல்லாம் ஒருங்கிணைப்பதற்கெல்லாம் ஒரு கோஆர்டினேட்டர் வேணும்னு கேட்டிருக்காரு. தமிழ்நாடு அரசாங்கம் பதிலே போடல.
ம்.
அது ஒரு மாபெரும் குற்றச்சாட்டு. அதை வந்து தன்னுடைய ரிப்போர்ட்டை மென்ஷன் பண்ணாலும் பண்ணுவாரு. தலைமை நீதிபதி கவை அவர்களிடம் நீதி அரசர் சொல்லிவிட்டார், தமிழகத்திலிருந்து உதவி வரவில்லை என்று நான் கேள்விப்படுகிறேன். நான் ராஜகோபால் கேள்விப்படுறேன். அவ்வளோ டீப்பா போயிட்டு இருக்குது தமிழ்நாடு விஷயத்தை பற்றி. அப்பொழுது தாங்கள் கேட்ட மாதிரி vijay மீது இருக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு மீது தான் சி டி நிர்மல்குமார் மீதும் அங்கு இருக்கக்கூடிய மதியழகன் மீதும் புஸ்ஸி ஆனந்த் மீதும் வழக்குகள் தொடரப்பட்டிருக்கின்றன. cbi மூலமாக கண்டிப்பாக விசாரிப்பார்கள், கிளீன் சிட் கொடுக்க முடியும் அவங்களால். காரணம் என்ன என்று கேட்டால், cbi கண்டுபிடித்திருப்பது எந்த கூட்டம் அந்த பஸ் வந்ததோ அந்த பஸ் போற வழியில இதை வந்து உறுதி செய்யப்பட வேண்டியது தமிழக போலீசாருடைய கடமை, டிராபிக் போலீசாருடைய கடமை. கரூரில் இருக்கும் பொழுது ஒரு பத்து அடிக்கு பத்து அடி ஒரு பள்ளம் இருந்ததாக சிபிஐக்கு தகவல் கிடைத்திருக்கிறது. அதை புகைப்படம் எடுத்து விட்டார்கள். லோக்கல்ல பேசிட்டு இருக்காங்க. அதுல நாலு பேர் விழுந்ததுனால தப்ப தப்ப ரெண்டு பேர் விழுந்திருக்காங்க. இதெல்லாம் கேள்விப்படுறது வருது, எல்லா விஷயம் உண்மை வருது. போதாத குறைக்கு சுப்ரீம் கோர்ட் ஏன் எஸ்ஐ நிர்ணயித்தது? அரியமா சுந்தரம், கோபால சுப்பிரமணியம் போன்ற இரண்டு வழக்கறிஞர்கள் பேசியதன் மூலமாகத்தானே. ஏன் பேசினார்கள்? காரணம், எங்களுக்கு தமிழ்நாடு போலீஸ் மீது நம்பிக்கை இல்லை என்று சொன்னார். அதை நீதி அரசர்கள் ஒப்புக்கொண்டார்கள். தமிழக அரசாங்கத்தை செய்தது ஒரு மாபெரும் தவறு என்ன என்று கேட்டால், ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த டெட் பர்சன்ஸ்னுடைய ஆட்டோபயாப்சி பண்ணிட்டு அவர்களை எல்லாம் தகனம் செய்ய ஆரம்பித்து விட்டார்கள் ராவோட ராவா.
ம்.
ஏன் இந்த அவசரம்? போஸ்ட்மார்ட்டம் ஏன் பண்ணீங்கன்னு கேட்கிறாங்க. முதலமைச்சர் போவத வருவதற்கு முன்னதாக எல்லாத்தையும் போஸ்ட்மார்ட்டம் முடிச்சுடணும்னு பண்றாங்களா? ஒவ்வொரு போஸ்ட்மார்ட்டத்துக்கும் ஒன்றரை மணி நேரம் ஆகும்ட்டு அன்புமணி ராமதாஸே சொல்றாரு. நாற்பத்தோரு பேருக்கு நாற்பத்தோரு மணி நேரம் ஆகும்னு சொல்றாரு. பத்து டாக்டர் பண்ணா கூட இருபது மணி நேரம் ஆகும். Why they hurried up? இது cbi கேஸ்ல வரும் நிச்சயம். ஆக மொத்தம் vijay அவர்கள் அஜய் ரஸ்தோகியை பார்ப்பேனால் அந்த ஐபிஎஸ் ஆபீசர் சிபிஐயிடம் vijay சொல்லுவது செந்தில் பாலாஜியை பற்றி நேரடியாக ஒரு புகார் சொல்லுவார். இது vijayக்கும் செந்தில் பாலாஜிக்கும் இருக்கக்கூடிய தனிப்பட்ட ஒரு மோதல். அதைத்தான் புஸ்ஸி ஆனந்தும் ஆதவ் அர்ஜுனாவும் சுப்ரீம் கோர்ட் வாசல்லேருந்து பிரஸ் கான்ஃபரன்ஸ் பண்ணும்பொழுது அக்டோபர் பன்னிரெண்டாம் தேதி ஓப்பனாக ஒரு எக்ஸ் மினிஸ்டர் பண்ணான்னு சொல்லியிருக்காரு Aadhav Arjuna. He meant Senthil Balaji. அவன் எழுத்து மூலமா கொடுத்தாங்கன்னா அஜய் ரஸ்தோகி கண்டிப்பாக senthilbalaji விசாரணைக்கு கூப்பிடுவார்கள். அப்ப என்ன பண்ணுவாங்க?
<laughs>
அப்போ ஹிந்திக்காரன் சொல்லுவார மு க ஸ்டாலின். இன்னைக்கு ஆர் எஸ் பாரதி வந்து ஒரு பிரஸ் கான்ஃபரன்ஸ் வச்சு நான் கேட்டேன். அவர் கண்டபடி திட்டார், கச்ச பச்சையா திட்டார். பிரஸ்டிடியூட் பத்திரிக்காரெல்லாம் ஒரு பிராத்தல் ஹவுஸ் நடத்துறோம்னு சொல்லக்கூடிய ஒரு தரம் குறைந்த திமுக பேச்சாளர்கள் ஒருவரான ஆர் எஸ் பாரதி அவர்கள் நரேந்திர மோடி பேசியதற்கு பதில் சொல்லியிருக்காரு. கவர்மெண்ட் தரப்புல இருந்து சிஎம் சொல்லிட்டாரு, பார்ட்டி தரப்புல இருந்து ஆர் எஸ் பாரதி சொல்றாரு. ஆனா இந்த senthilbalaji விசாரிக்கும் போது ஆர் எஸ் பாரதியுடைய வாய் எங்க இருக்கும்? ஜிப்பு பாட்டி மூடி இருப்பாங்களா இல்லையா? ஆக மொத்தம் ஆர் எஸ் பாரதி வாயை விடுறது தப்பு. புரிந்து கொண்டு பேசுங்கள். அவர் என்ன பேசினாங்க இப்போ ஆர் எஸ் அஜய் ரஸ்தோகியினுடைய main point, every twenty fifth of each month November மாசத்திலிருந்து ரிப்போர்ட் கொடுக்கணும் சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்காங்க. ஆறு மாதத்தில் முடிக்க சொல்லியிருக்கிறார்கள். ஆறு மாதத்துக்குள்ள உங்களுக்கு எலெக்ஷன் வந்துருமே. சப்போஸ் நான் சொல்றேன், dmk க்கு கிளீன் சிட்டு கிடைச்சிட்டு வச்சுங்க, அப்ப vijayக்கு தோல்வி அடையும்.
ம்.
இல்லை என்றால் இதில் திமுக அரசும் திமுகவும் மெத்தனம் காட்டினார்கள் என்று needle of suspicion towards one particular D M K ex minister சொல்லிட்டா அவருக்கு சீட் கொடுத்தாலும் திமுக தோல்வி அடையும். அது ரெண்டு பக்கமும் இருக்கும் இல்லையோ, either they will win or they will lose, ரெண்டு தான், அது தேர்ட் ஆப்ஷனே கிடையாது. ஸோ ஆக மொத்தம் நவம்பர் மாதத்திலிருந்து ஆரம்பித்து ஆறு மாதம் வச்சிருந்தீங்கன்னா கூட மார்ச் மாசத்துல தான் எலெக்ஷன் நடக்கும். இப்ப இன்னொன்னு சொல்றேன், அப்ப திமுகவிற்கு ஒரு தோல்வி கண்டிப்பாக இருக்கும். இப்ப இன்னொன்னு சொல்றேன் விக்ரம், பிப்ரவரி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று எஸ்ஐஆர் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் பண்ணி லிஸ்ட் போட போறாங்க.
ஓ!
பத்தாம் தேதி அன்னைக்கு பிப்ரவரி மாதம் ஓட்டர்ஸ் லிஸ்ட்டை கரெக்ட் பண்ணிடுவாங்க. ஆக மொத்தம் ஏப்ரல் மாதம் இறுதியில் தமிழக சட்டமன்றம் தேர்தல் நடக்கும் தேதியை பிப்ரவரி மாதம் பதினைந்தாம் தேதி டெல்லியில் அறிவித்தாலும் அறிவிக்கலாம் என்று ஆறு மாதம் முன்னதாக நான் சொல்லுகிறேன் உங்களுக்கு.
Okay sir.
அது விட்டு பதினஞ்சுல இருந்து பதினெட்டு தேதிக்குள்ள வந்துடும் அந்த டேட்ஸ். அது ஏப்ரலுடைய எண்டில் எலெக்ஷன் இருக்கும். சிங்கிள் ஃபேஸ்ல இருக்குதா டூ ஃபேஸ்ல இருக்குதா அப்ப முடிவு பண்ணிப்பாங்க. அப்போ இந்த அறிக்கை வந்ததுன்னு வச்சுங்க, மு க ஸ்டாலினுடைய மூக்கு உடையும், திமுகவுடைய மூக்கு உடையும்.
ம்.
அந்த அறிக்கை வந்து ரெண்டு பக்கமும் சொல்லுவாங்கன்னு வச்சுங்க பேச்சுக்கு. vijay மேலேயும் தாக்கம் இருக்கும், திமுக அரசு மீதும் தாக்கம் இருக்கும். ஆனா போன உயிர் போனது தானே.
ம்.
அதனோட vijay வந்து நிறைய பாலிடிக்ஸ் பண்ணிட்டாரே.
தன்னுடைய ஆட்களுக்கெல்லாம் கூப்பிட்டு வந்து எல்லாருக்கும் இருபது லட்சம் கொடுத்து மகாபலிபுரம் பண்ணி எல்லாம் முடிச்சிட்டாரு. இப்ப பாருங்க, அஞ்சாம் தேதி அன்னைக்கு மீட்டிங் வச்சிருக்காரு vijay, அதே மகாபலிபுரத்துல.
ம்.
அன்று கண்டிப்பாக அஜய் ரஸ்தோகியை பற்றி பேசுவார்கள். தேர்தல் கமிஷனில் தேர்தல் சின்னம் அறிவிப்பதற்காக ஒரு ஆத்தரைஸ் பண்ணுவாங்க. அந்த ஜெனரல் கவுன்சில் மீட்டிங், தமிழ் வெற்றி கழகத்தோட மீட்டிங், தேர்தல் கமிஷனுக்கு இந்த அறிவிப்பை கொடுக்க வேண்டும். எங்களுக்கு தமிழ் வெற்றி கழகத்திற்கு மூன்று சிம்பல் நாங்கள் தேர்ந்தெடுத்திருக்கிறோம், அதில் ஒன்று நாங்கள் எடுத்துக்கொள்வோம். ஒரு மைக்கு, ஆட்டோ ரிக்ஷா, பஸ், இந்த மூணு சின்னத்தை அவங்க எடுக்க போறாங்கன்னு நான் கேள்விப்பட்டேன் டெல்லியில. அது பேட் வந்து கிரிக்கெட் பேட் எடுத்துட்டாங்கன்னா நல்லதா போடும். So this is what I heard from Delhi.
Okay sir. Sir, உங்க அற்புதமான கருத்துக்களை இளைய பாரதம் பார்த்ததற்கு மிக்க நன்றி சார்.